வெல்கம் டு ஸ்டோரி டைம் டுடே ஸ்டோரி பாம்புகளுடன் தவளை ஒன்று வசித்து வந்தது தவளையோடு பாம்பு மிகவும் நட்பாக இருந்தது ஒரு நாள் பாம்பு எங்கெல்லாமோ இறை தேடி அலைந்தது பாம்புக்கு எந்த இறையும் கிடைக்கவில்லை மிகவும் உடல் சோர்ந்து போய் ஏரிக்கரை பக்கம் வந்தது அந்த நேரம் ஏரியின் உள்ளே இருந்து வெளிவந்த தவளை பாம்பை பார்த்து நண்பனே நீ ஏன் இன்று சோர்வோடு காணப்படுகிறாய் உனக்கு என்ன நேர்ந்தது என்று அன்போடு கேட்டது தவளையை பார்த்த பாம்புக்கு திடீரென்று ஓர் யோசனை தோன்றியது எனக்கு இப்போது அதிக பசியாக இருக்கின்றது இந்த தவளையை பிடித்து என் இரையாக்கிக் கொள்ளலாமே என்று நினைத்த பாம்பு திடீரென தன் வாயை பிளந்து கொண்டு தவளையை பிடிக்க தாவியது அதன் பிடியில் அகப்பட்டு கொண்ட தவளை நண்பனே இது என்ன விளையாட்டு என்னை ஏன் பிடித்து விழுந்து நினைக்கின்றாய் என்று ஆத்திரத்துடன் கேட்டது கேட்ட பாம்பு நண்பா என்னை உன்னை பார்க்கையில் எனக்கு இரக்கமே ஏற்படுகிறது வெகுநேரமாக இறை எதுவும் கிடைக்காமல் நான் பஸ்ஸியோடு கொண்டிருக்கின்றேன் அதனால் தான் உன்னை பிடித்து ஒண்ண போகிறேன் என்றது அதனை கேட்ட தவளைக்கு அதிர்ச்சியே ஏற்பட்டது பாம்பின் நம்பிக்கை துரோகத்தை நினைத்து மனம் வெம்பியது இந்த ஆபத்திலிருந்து எப்படியாவது நாம் தப்பிக்க வேண்டுமென சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தது உடனே பாம்பை பார்த்து நண்பா நீ என்னை மட்டும் சாப்பிட்டால் உன் பசி அடங்கிவிடும் என்று நினைக்கின்றாயா நிச்சயமாக உனக்கு பசி அடங்காது அதனால் ஏரிக்குள் சென்று என் நண்பர்கள் இரண்டு பேரை அழைத்து வருகிறேன் அவர்களையும் சேர்த்து நீ சாப்பிடு என்று கூறியது பாம்பு மனம் மகிழ்ந்தது நண்பன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் உடனேயே உன் நண்பர்களை அழைத்து வா எனக்கு இப்போது இன்னும் அதிகமாக பசி எடுக்கிறது நான் கரையிலேயே காத்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறியது தவளையோ தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஏரிக்குள் குதித்து தண்ணீரில் மூழ்கி எங்கோ சென்று விட்டது இனிமேல் இந்த கொடிய நண்பனிடம் பழக கூடாது என்று முடிவெடுத்தது இந்த கதையின் மீதி பாம்பை போன்று விஷத்தன்மை உள்ளவர்களிடம் பழக கூடாது தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் more stories subscribe my சேனல்